ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, சட்டென என் வேலை தொடு. வரும் செவ்வாய்க்கிழமைக்குள் உன் கையில் ஒன்று கிடைக்கும். ஆம், இது திருச்செந்தூர் முருகனின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்காகவே, உன்னை காப்பதற்காகவே இந்த முருகப்பெருமான் உன்னை தேடி வந்துள்ளேன். பெரும் மகிழ்ச்சி உனக்காக காத்திருக்கிறது. என் வேலை தொட்ட நேரத்தில் உனக்கான பெரும் மகிழ்ச்சியும் நல்லதொரு நிகழ்வும் நடக்க காத்திருக்கிறது. ஆம் செல்லமே, நீ என் மேல் காட்டும் உண்மையான அன்பிற்கும் பக்திக்கும் உன்னை நான் உயிருக்கு உயிராய் காக்கின்றேன். உன்னிடம் இல்லாததை பற்றியும் உனக்கு கிடைக்காததை பற்றியும் நீ நினைத்து வருந்த வேண்டாம். ஏனென்றால் என் செல்ல பிள்ளையே, உனக்கு அனைத்து திறமைகளும் உனக்குள் தான் இருக்கிறது. நம்பினால் எதுவும் சாத்தியமாகும். கரையாததும் கரையும். இதுவரை நடந்ததெல்லாம் ஒரு கனவாகவே நினைத்து அவற்றையெல்லாம் மறந்துவிடு. உனக்கு தேவையான கல்வியாக இருந்தாலும் சரி, செல்வமாக இருந்தாலும் சரி, நல்ல வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் இந்த முருகப்பெருமான் உனக்கு வரும் செவ்வாய்க்கிழமைக்குள் நல்லதொரு விதமாக உனக்கு ஆசீர்வதித்து எல்லாவற்றையும் உன் கையில் தரப்போகிறேன். மகிழ்ச்சியாக நான் சொல்வதை மட்டும் கேள். உன்னை யாராவது தலைகுனிய வைத்தால் க தலைகுனியாமல் நிமிர்ந்து நில். உன்னை யாராவது புகழ்ந்தோ சிறப்பித்தோ பேசினால் அங்கு தன்னடக்கத்தோடு இரு. அதுதான் உனக்கு வெற்றிக்கு மேல் வெற்றி உன்னை தேடி வரும். அதே நேரத்தில் உன்னை யாராவது விமர்சித்தால் அந்த இடத்தில் மௌனமாக இரு. ஏனென்றால் அவர்களுக்கு தெரியாது உனக்கு பின்னால் இந்த முருகப்பெருமான் இருக்கிறேன் என்று. அவர்களுடைய விமர்சனத்துக்கு சரியான பதிலை நான் அளிப்பேன். உன்னை யாராவது அன்பு செய்தால் அவர்களிடம் உன் தூய்மையான அன்பை வெளிப்படுத்து, செலுத்து. பழி சொன்ன யாருக்கும் உன் வாழ்க்கைக்கு வழி சொல்ல தெரியாது. அதனால் அவர்கள் சொல்வதையெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் இதுவரைக்கும் உனக்கு கிடைத்த கெட்ட பெயரையும் துன்பத்தையும் அவமானத்தையும் நான் இப்பொழுது சரி செய்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாமல் உன் வாழ்க்கையை, நீ எதிர்கொண்ட வாழ்க்கையை லட்சியத்தோடு எதிர்நோக்கி சென்று கொண்டே இரு. சில நேரங்களில் முருகா, நான் ஏமாந்து விட்டேனே என்ற மனவேதனையில் உன் வழிகள், உன் விழிகள் உறங்க மறுக்கிறது.
நான் இனி என்ன செய்யப் போகிறேன், யாரைத்தான் நம்புவது என்று உன் புலம்பல்கள் எனக்கு தெரிகிறது, புரிகிறது. உன்னை அழ வைத்தவர்களின் நிலைமையை உன் கண்முன்னே தெரியப்படுத்தினேன். இப்போ இதை கேட்டுட்டு, நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக இரு. இப்போதெல்லாம் துரோகிக்கு துரோகிக்கப்பட்டு விட்டோமே, நம்பி ஏமாந்து விட்டோமே என்ற உன் மனக்குமுறல்கள் தான் உன் தூக்கத்தை கெடுத்து கொண்டிருக்கிறது. நம்பி ஏமாந்த நீ இவ்வாறு புலம்பிக் கொண்டிருக்கும் போது உன்னை நம்ப வைத்து ஏமாற்றி அழ வைத்தவர்கள் எந்தவித குற்ற உணர்வும் இல்லாமல் சாதாரணமாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வது இன்னும் உன் மன அமைதியை குழப்பிக் கொண்டிருக்கிறது. ஒருவன் செய்யும் நல்லவையும் கெட்டவையும் அவன் கணக்கில் உடனே எழுதப்பட்டுவிடும். அது பாவமாக இருந்தாலும் சரி, புண்ணியமாகவும் இருந்தாலும் சரி, அவன் கணக்கில் சேர்த்துவிடும். அவன் செய்த வினைகள் மீண்டும் அவனிடம் வந்து சேர அது தயாராக இருக்கும். புரிகிறதா? ஆனால் அது அவனிடம் வந்து சேர சரியான கால நேரத்தை பார்த்து கொண்டிருக்கும். கெட்ட நேரம் என்ற சூழ்நிலை வரும்போது அவனுடைய கர்ம வினைகளை அனுபவித்தே ஆக வேண்டும் என்ற காலங்கள் வரும்போது அவன் செய்த அத்தனை பாவங்களையும் சமூகத்தை கழுத்தை நெரிக்க துவங்கும். அவனுடைய கர்ம வினைகள் எல்லாம் அவனை மூழ்கடிக்கும். கர்ம வினைகளின் எதிர்பலன்கள் அனுபவிக்கும் அந்த தருணத்தில்தான் பலர் மனம் திருந்திதான் திருந்தி தான் செய்த தவறை அந்த இடத்தில் உணர்கிறார்கள். தான் செய்த பாவங்களில் தானே சிக்கி தவிக்கும் போது தான் அந்த பாவங்களுக்கான பரிகாரங்களையும் மன்னிப்புகளையும் கோரி அலைந்து அலைந்து கொண்டிருப்பார்கள். அப்படியாகத்தான் உன்னை ஏமாற்றி சென்றவர்களும் உனக்கு துரோகம் இழைத்தவர்களும் அவர்களுக்கான கால நேரம் வரும்போது அவர்கள் செய்தவற்றை எல்லாம் உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கோர தேடி அலைவார்கள். பாவங்கள் ஒருவனுக்காக காத்திருப்பது போலவே நீ செய்த புண்ணியங்களும் கால நேரம் வரும் காத்து கொண்டுதான் இருக்கும். உனக்கு நல்ல நேரம் துவங்கும் போது நீ செய்த அத்தனை புண்ணியங்களும் தானங்களும் தர்மங்களும் உன் தலை காக்க ஓடி வரும் என் செல்லமே. அதே போலத்தான் இந்த முருகப்பெருமான் மேல் நம்பிக்கை வைத்த யாரையுமே யார் முன்னாலும் மண்டி போட்டு நிற்கும் நிலைமையை வரவிட மாட்டேன் இந்த முருகப்பெருமான். உன் மனசுலையும் சரி, வாழ்க்கையிலும் சரி, எத்தனை எத்தனை போராட்டங்கள், எத்தனை எத்தனை தவிப்புகள், எத்தனை பேச்சுக்கள் இந்த வயசிலேயே நீ இவ்வளவு அனுபவித்து விட்டாய். நீ கண்ணீர் விட்டது போதும், கவலைப்பட்டது போதும். உன்னை அவமானப்படுத்தினவங்க மத்தியில் உன்னை தலை நிமிர்ந்து நிற்க வைப்பேன். உன் பிரச்சனைகளை நினைத்து நினைத்து செய்வதறியாமல் திகைத்து கொண்டிருக்கிறாய். கையில் இருக்கிற எல்லாவற்றையும் இழந்து விட்ட சந்தோ கஷ்டத்தையும் கவலையோடையும் உள்ள குமுறலோடையும் உருப்படியாக வாழ வேண்டிய வாழ்க்கையை இழந்து விட்டோம் என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்.
உன்னை சுற்றி உள்ளவர்களால் வஞ்சிக்கப்பட்டு பரிதவிப்போடு இருக்கிற உன்னை விடுவிக்கிறதுக்காகத்தான் இந்த முருகப்பெருமான் உனக்கு நான் உன் இடல் உன் இல்லத்திற்கே வந்திருக்கிறேன். இதற்கு முன்னால் மற்றவங்களோட ஆசை வார்த்தைகளை கேட்டும் சில போற பேரோட தவறான வழிகாட்டுதல்கள் மூலமாகவும் உன்னுடைய சுய யோசனையாலும் தோல்வி அடைந்து இப்பொழுது நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஆனால் இப்பொழுது என்ன செய்கிறது என்று தெரியாமல் உடலும் மனமும் சோர்ந்து போய் புலம்பி தவிக்கிறாய். என் செல்லமே, பயப்படாதே. இனி உன் வாழ்க்கை அஸ்தமித்து போகாமல் என் கைகளால் இறுகப்படுத்தி உன்னை பலப்படுத்தப் போகிறேன் நிச்சயமாக. ஆகவே இந்த முருகப்பெருமானின் அருளை நீ எப்பொழுது புரிந்து கொள்ளுகிறாயோ அப்பொழுதே உனக்கான நல்ல விஷயம் நடக்கத் துவங்கிவிடும். கவலைப்படாதே என் செல்லமே. இனி உன் மனமும் நீயும் உன்னுடைய மூளையும் ஒரே சீராக சிந்தித்து வேலை செய்யப் போகிறது. இனி உனக்கு நல்லது நடப்பதை யாராலும் தடுக்க முடியாது. ஆம் செல்லமே, உனக்கான உரிய நேரத்தில் எல்லாம் உன்னை தேடி வரும். விரைவில் நீ கால் எடுத்து வைத்த உன் பயணம் எல்லாம் சரிவரும். நீ எந்த இலக்கோடு உன் காலடியை எடுத்து வைத்தாயோ அந்த இலக்கை நீ அடையப் போகிறாய். ஆகவே உனக்கு முன்பாக சென்று நீ செல்லும் இடத்திலெல்லாம் அதில் வரும் தடைகளை இந்த முருகப்பெருமான் சரி செய்து விடுவேன். கவலைப்படாதே. நிச்சயமாக நீ கேட்டதை விட மேலாக இந்த முருகப்பெருமான் கொடுக்கப் போகிறேன். உன் வாழ்வில் நீ ஜெயிக்கப் போவது உறுதி, உறுதி, உறுதி. ஆம் செல்லமே, என்னை புறக்கணிக்காதே. நான் உனக்காகத்தான் போராடி கொண்டிருக்கின்றேன். என் மீது நம்பிக்கை வை. நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை நான் சில நேரங்களில் உனக்கு அவ்வப்போது உணர்த்தி கொண்டுதான் இருக்கிறேன். வரும் செவ்வாய்க்கிழமைக்குள் உன் கையில் ஒன்று கிடைக்கும். ஆம், இது திருச்செந்தூர் முருகனின் அருள்வாக்கு. உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.